வாழ்வோம்.
சும்மா இருப்பதுவே சுகமல்லால் யாதொன்றும் அறியேன். வேற ஒண்ணும் கேட்கலங்கிறார், நான் சும்மா இருக்கணுங்கிறார். பாத்தீங்கன்னா அவர்கிட்ட தான் அட்டமா சித்து வரும். சும்மா இருப்பது சாதாரண விஷயம் அல்ல. நம்ம நினைச்சுக்கிறோம் சும்மான்னு. அது ஒரு பயிற்சி, அது ஒரு தியானம், அது ஒரு யோகம். ஆனா அங்க ஆற்றல் கிடைக்கும். நீங்க அதே ஏதோ ஒரு ஆபீஸ்ல இருக்கிறீங்க, வேலை பாக்குறீங்க, அதை செய்றீங்க, இதை செய்றீங்க, இதை எடுத்து தங்க வைக்கிறீங்க, அதை பண்றீங்க, எல்லாம் அதுக்கு உங்களுக்கு காசு கிடைக்கும், அவ்வளவுதான். அதை நீங்க எதிர்பார்க்கிற காசு எல்லாம் வராது. அந்த காசு டப்புன்னு போயிடும். யோசிச்சு பாருங்க. ஆனா இதே இது நீங்க நான் சும்மா இருக்கிறேன், நான் தியானத்திலே இருக்கிறேன், தியானம் தான் எனக்கு தொழில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தியானம் தொழிலே இறங்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது தேடி வந்து வழங்கப்படும். எழுதி வைத்துக் கொள்ளுங்க. தியானத்தை தொழிலாக எடுத்துக்கொண்டவர்களுக்கு தேவையானது தேடி வந்து கிடைக்கும். யார்கிட்ட கிடைக்கும் யார்கிட்ட கிடைக்காதுங்கிறது இல்ல, எங்க கிடைக்கணுமோ எது தேவையோ அது கிடைக்கும். நல்ல ஞாபகம் வைங்க. அப்ப உங்களுக்கு என்ன வேணுமோ அது முழுக்க கிடைக்கும். எதுல? தியானத்தில். அப்ப அந்த தியானம் உங்களுக்கு எப்படி உண்டாகும்? ஞானம் மூலமாக உண்டாகும். ஞானம் என்பது உண்மை. அப்ப ஞானத்தை அடைவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பயிற்சி உண்மையை நோக்கிய பயிற்சி. குருவின் கையை பிடித்துக் கொண்டு நடக்கும். With a support of the master. With the support of the master. வழிகாட்டியோடு தான் போகணும். அந்த வழிகாட்டி தான் உங்களுக்கு வழிகாட்டி. உங்களுடைய உண்மையான வெளியை திறந்து காட்டக்கூடும். நீங்க போற பாதை சரியாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு கிராண்ட் ஆகும். எனவே ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எதை ஞாபகம் வச்சுக்கணும்? வாழ்க்கையில் வெல்வது என்பது நம்ம தேடுற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதை அடைவது என்பது ஞானம் மூலம்தான் எளிதாக இருக்கு. ஆனா நம்ம அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நம்ம ஞானம்னா மொட்டை அடிச்சுட்டு போறது, கழுத்துல கொட்டை போட்டு போறது, காவி உடுத்துட்டு போறது, கோயில் கோயிலா அலையிறது, திருவோடு ஏந்திட்டு திரியிறது, அது அல்ல. பிச்சை எடுக்க கூடாது, பிச்சை எடுக்க கூடாது. அது அளவுடே கிடையாது ஞானத்துல. ஞானி உழைத்துத்தான் வாழ வேண்டும். உழைப்பு என்பது உடல் உழைப்புன்னு அல்ல, உங்களுடைய சிந்தனை கூட செய்யலாமே, உங்க கருத்துக்கள் கூட உழைப்பு தானே. You can work with mental, not physics, இல்லையா? பட் நீங்க பெறுகிற பணத்திற்கு நீங்க ஈடு கொடுக்க வேண்டும், அது மஸ்ட். உங்கள் மூலமாக ஒருவருக்கு ஒரு கன்சல்டேஷன், பிசினஸ் கன்சல்டேஷன் மாதிரி ஒருவருக்கு நீங்க ஒரு ஆறுதல் சொல்றீங்க, ஒரு வழியை காட்டுறீங்க, அதுக்கு அவர் ஒரு பேமெண்ட் கொடுக்கும். வாங்கலாம், வாங்கணும். அப்பதான் நீங்க வாழ முடியும். இலவசமாலாம் சொல்லிட்டு இருக்க கூடாது, அது முட்டாள்தனம்.
சர்வீஸ். சர்வீஸ் மீன்ஸ் இலவசம் அல்ல, பேலன்ஸ், ஈக்குவலைஸ்ட். எவ்வளவு நாளும் சரிதான். அதுல போய் நீங்க என்ன பண்ணக்கூடாது, அவங்கள்ட்ட வந்து பார்கெயின் பண்ணக்கூடாது. நூறு வை, ஐம்பது வை, இருநூறு வை, முந்நூறு வைன்னு இல்லை. நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. அவங்களால என்ன முடியுமோ அது இயேசு அதுதான் பண்ணார். நான் வழிகாட்டுகிறேன், நீ உன்னால் முடிவதை செய். ஒவ்வொரு ஆளும் வந்து காணிக்க வைக்கிறாங்க, வைக்கணும். அப்பதான் ஞானத்துல பலன். ஒரு அம்மா ஒரு வெள்ளி துட்டு வச்சதாக பைபிள்ல கதை உண்டு. அவ பக்கத்துல இருக்கவன் தட்டு நிறைய பழமும் காசுமா வச்சிருக்கான். இந்த அம்மா ஒரு வெள்ளி துட்டை மட்டும் வச்சிருக்கு. அவன் வேடிக்கையா சிரிக்கிறான். அப்ப இவர் சொல்றார், நீ எவ்வளவு வச்சிருக்க? நீ இவ்வளவு. அந்த அம்மா ஒரு சிரிக்கான், ஒரு துட்டு. அந்த ஒரு துட்டு என்பது முழுமை, அவருடைய மொத்த ப்ராப்பர்ட்டி அதுதான். இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துட்டா. நீ இப்போ வச்சதுல உன் ப்ராப்பர்ட்டில இது எவ்வளவுன்னா ஒரு பர்சன்ட் கூட இருக்காது. ஒரு அஞ்சு கோடி ரூபாய் சொத்து கூடயும் வந்து ஒரு ஐம்பது ரூபா வைக்கிறான்னா இது பெருசா? அவன் இந்த அம்மா ஐம்பது பைசா வைக்கிற பார்த்து சிரிக்கிறான். அந்த அம்மா கையில இருக்கிறது வெறும் ஐம்பது பைசா தான். அன்னைக்கே ஏசு இதை சொல்லிட்டார், இந்த மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன், ஈக்குவலைசேஷன். ஞானத்தை நிறைய பரப்பிட்டு இருந்தார். இது ஞானம். நீ முழுமையாக கொடு, உன்னிடம் இருப்பதை இழ, அவ்வளவுதான். இழக்க தயாரானால் வழங்க தயாராகிறது ஞானம் இல்லையா? வந்தவங்க எல்லாம் கொடுத்தாங்க, வாங்கி அவரா தின்னுட்டு போனார், அங்கங்க கிளம்பிட்டு போனார். ஆனால் வாழ்ந்து கொண்டிருந்தார். அன்று மட்டுமல்ல, இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவன்தான் ஞானி, அவன்தான் ஞானி. எனவே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், ஞான வாழ்க்கை என்பது மிக எளிது, ஆனால் கடைபிடிப்பது கடினம். துணிந்து இறங்க வேண்டும். இது போதும் எனக்குன்னு ஒரு திருப்தி, it's enough for me சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே நீங்க வந்து ஒரு லெவலுக்கு வந்துட்டீங்கன்னா அது கூட உங்களுக்கு யாரும் என்ன பண்ண முடியும்? இப்ப எல்லாரும் இன்னைக்கு அலையுது திருப்தி இல்லாம தானே, நிம்மதி இல்லாம தானே, சாட்டிஸ்பாக்சன் இல்லாம தானே. என்ன பண்ணாலுமே யோசிச்சு பாருங்க. ஒரு அம்மா ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு புடவை வாங்கிட்டு வந்தது, மைண்ட்ல நினைச்சுக்கிட்டு இத போல யாருமே நம்ம ஏரியால உடுத்திருக்க மாட்டாங்க, இதை உடுத்துட்டு நான் அப்படி போய் நின்னேன்னா எப்படி இருக்கும் தெரியுமான்னு மனசுல நினைச்சிட்டு வருது. வாங்கிட்டு வந்தாச்சு. அதை போட்டு பாக்க பக்கத்து வீட்டுல இவ்வளவு ஃப்ரெண்டு எப்பவும் அவளை கூப்பிட்டு தான் இவ கொஞ்சம் அங்கலாய்ப்பா. இப்போ அவளை கூப்பிட்டாச்சு, போட்டு அந்த புடவையை விரிச்சு காட்டுச்சு, பாத்தியா ஒரு லட்சம் ரூபா, ஒரு லட்சம் ரூபா. இதை வந்து அந்த வெள்ளி சருகை வச்சிருக்கான் பாரு, அதை வச்சு முந்தானை வச்சு கட்டினான்னா அப்படி இருக்கும், போட்டோகிராஃபிக்கெல்லாம் நல்லா இருக்கும். இவன் சந்தோஷமா நினைச்சிட்டு இருந்தான்.
இப்ப அந்த அம்மா சொல்லிச்சு, ஒரு லட்சம் ரூபாயா, என் பொண்ணு சிங்கப்பூர்ல இருந்து வர்றா, அவ ஒரு புடவை வாங்கிட்டு வர்றா, அஞ்சு லட்சம் ரூபாய், நாளைக்கு பிளைட்டு, நாளைக்கு ஈவினிங்லாம் வீட்டுக்கு வந்துடுவா, உங்ககிட்ட வந்து காட்டுறேன், அதையும் பாரு இதையும் பாரு, நீ இந்த ஒரு லட்சம் ரூபாய் வச்சுட்டு இந்த இடி இடிக்கிறியேன்னா இவ மனசு எப்படி இருக்கும்? உடஞ்சு போச்சு, பலூன் வெடிச்ச மாதிரி. அப்ப அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கின அந்த சந்தோஷம் எல்லாமே ஒரு நிமிஷத்துல தொலைஞ்சு போச்சே. இவன் அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் பார்க்கவே இல்லை, அது உண்மையா பொய்யான்னு கூட கிடையாது. சொன்னதை கேட்ட உடனேயே நமக்குள்ளது ஈக்குவல் இல்லைன்னு நினைச்ச உடனேயே என்ன ஆகி போச்சு, பட்டுன்னு போயிடுச்சு. யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம சந்தோஷம் எதுல ஒட்டிட்டு இருக்குது? நம்ம நினைவுல இருக்குது. நினைவு முழுமையாக நிறைவாக இருக்க வேண்டும். அந்த நிறைவு ஞானத்தில் இருக்கு. இப்ப இதே ஞானம்னா இவன் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம், அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம், அவளை கூப்பிட்டு காட்ட மாட்டேன். எனக்கு பிடிச்சிருக்குது இதை நான் வாங்கினேன், பிடிச்சிருக்கு விடுத்துட்டு போறேன், யாரு குறை சொன்னா எனக்கு என்ன, நான் காசு கொடுத்து வாங்கினது இல்லையா? அந்த நினைவு அவளுக்கு வரல. அவ வாழ்ற வாழ்க்கை சரியில்லைன்னு அர்த்தம். அவ காசு கொடுத்து வாங்கின புடவையே அவளுக்கு நிம்மதியை தரலன்னா அவ அவளுடைய லைஃப் ஸ்டைல் it's wrong. அப்ப இன்னைக்கு ஞானத்துல போகாம வாழக்கூடியவங்க வாழ்க்கை எல்லாமே ஒரு தவறான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை அல்ல. எனவே சந்தோஷத்தை எட்டி பிடிப்பதற்கும் வெற்றி வாழ்வை தொடுவதற்கும் நமக்கு கை கொடுப்பது ஞானம். ஞானம். இப்ப நம்ம எதுக்கு ஆரம்பிச்சோம் முத ஆரம்பத்துல? ஞானத்தில் அங்கதான் ஆற்றல் கிடைக்கும்னு சொன்னோம். ஆற்றல் பெறுவது எப்படி? ஞானத்தின் மூலம். இப்ப புரிஞ்சுதா? அப்ப உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே கிடைக்கும். பட் நீங்க அதை விரும்ப மாட்டீங்க. ஏன்னா ஒண்ணுலயுமே ஒண்ணு இல்லைன்னா திறந்துட்டு தானே ஞானத்துக்கு வரோம். அப்புறம் அது வேணும் இது வேணும் நம்ம வேண்டுமா? தேவைக்கு தேவைக்கு வேண்ட வேண்டியதே இல்லை. அது இயற்கையே கொடுத்துருக்கு. உங்களுக்கு பார்க்கறது கண்ணு வேணும், பர்த்லயே கண்ணு இருக்கு. கண்ணு இல்லாம அப்பப்போ கடன் போய் வாங்கி வாங்கி கண்ணை மாட்டிட்டு இன்னைக்கு அப்படிதான் லென்ஸை மாட்டிட்டு திரியிறோம் இல்லையா? அந்த உண்மை வாழ்க்கையை தொலைச்சிட்டோம். உங்களுக்கு ஒரு கண்ணு கொடுத்தாச்சு, அழகா சிரிச்சா பல்லு வரிசையா இருக்குது, வாயில பல்லு கொடுத்துருக்குது, நல்ல நீட்டமான ஒரு மூக்கை கொடுத்துருக்குது இல்லையா? நல்ல கால் ஹேரை கொடுத்துருக்குது, ஆள் நல்ல கலரை கொடுத்துருக்கு. உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கொடுத்தாச்சு. ஏதாவது கடிச்சா உடனே டேஸ்ட் வருது, உள்ள என்ன ஆகுது? எது சுரக்குது?
இயல்பாகவே நான் திங்க போறேன், எனக்கு சுரக்கணும்லாம் நம்ம தண்ணி குடிக்கல இல்லையா? நன்றாக யோசிங்க. எவ்வளவு அற்புதமான உடம்பு, இதை விட வேற என்ன வேணும் மண்ணுல? உடம்பு போனோடனே எல்லாமே போயிருது. ஆனா நம்ம கண்டதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அது கிடைக்கலன்னு அழுதோம். எங்க உடம்பு அடிச்சு அடிச்சு அழுறாங்க. அந்த வீடை வாங்கணும்னு நினைச்சேனே, உங்கள்கிட்ட பணம் சேர்க்க சொன்னேன், நீங்க சேர்க்கல, இப்ப எனக்கு வேண்டாதவ வாங்கிட்டா புருஷனை திட்டி திட்டி இவ்வளவு அடிக்கிறான். இந்த உடம்பு இருந்தா தானே வாழ முடியும். இந்த உடம்பு வாழக்கு தானே அந்த வீடு. உடம்பையே அடிச்சு, தலையடிச்சு, தலைவலி வந்து ஹாஸ்பிட்டல காட்டி புருஷனை பகைச்சு எப்படி வாழ்க்கை தொலைக்கிறான். இவ்வளவுத்துக்கும் காரணம் அங்க என்ன இல்லை? ஞானம் இல்லை. நீங்கள் ஆற்றல் பெறுவதற்கு வாய்ப்பும் இல்லை. எனவே ஆற்றலான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் ஞானம் என்பது மிக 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 அவசியம். ஞானம் என்பது உண்மை. உண்மை பயிற்சியே ஞானத்தை கொடுக்கும். அந்த உண்மையை உங்களுக்கு உணர்த்துபவர், சுட்டி காட்டுபவர் இறை நிலையில் இருக்கும் குரு. சரியா? வாழ்வோம், வாழ்வோம்.